நவ கிரகங்கள் இப்போ உடம்புல எல்லா பார்ட்டும் ஒவ்வொரு கிரகங்களும் ஆளுது. முகத்தை வந்து 9 கிரகங்கள் ஆளுதுன்னா அந்த முகத்தை மட்டும்தான் 9 கிரகங்கள் ஆளுது. பார்த்தோன்னா சொல்லிடலாம். மூக்கு வந்து நம்மளுடைய குரு காரகத்துவம், கண்ணு வந்து வலது கண் வந்து சூரியன், இடது கண் சந்திரன், நெற்றி வந்து புதனுடைய காரகத்துவம், கன்னம் வந்து சுக்கிரன் காரகத்துவம், வாய் உதடு அது வந்து ராகு காரகத்துவம், தாடை இது வந்து சனி காரகத்துவம், முடி அந்த முகத்தில் வர்ற முடி ஃபுல்லாக கேது காரகத்துவம். இப்படி நம்ம முகத்தை வந்து சொல்கிறோம். ஓகேங்களா? முகத்தை வந்து ஃபுல்லாகவே இந்த நவ கிரகங்களுக்கும் செவ்வாய் வந்து பல்லு அண்ட் ஐப்ரோ இதெல்லாம் குறிப்பது. இப்போ இதை வைத்து தான் ஒருத்தருடைய குணம் நாங்கள் சொல்லலாம். அவங்க ஜாதக அமைப்பில் இப்படிலாம் இருக்குது அப்படிங்களாம். இப்போ நான் ஒரு ஆளை பார்க்கும்போது அவங்க மூக்கு வந்து ரொம்ப ஷார்ப்பாக கத்தி போல் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஷார்ப்பாக கத்தி போல் அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இவங்கக்கிட்ட நம்ம கவனமாக பேசணும். இவங்களுக்கு மனிதாபிமானம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இவங்களுக்கு கோவத்தின் எக்ஸ்ட்ரீம், எந்த எக்ஸ்ட்ரீம்னாலும் போவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ப்பாக இருக்கிற மூக்கு உள்ளவங்ககிட்ட ஒன்லி பிஸ்னஸ் மட்டும் பேசிட்டு ரொம்ப டீப்பாக அவங்க கூட காண்டாக்ட் வச்சுக்கக்கூடாது.
பர்சனலாக வச்சுக்கூடாது.
ஏன்னா அது வந்து அவங்களுக்கு எந்த முரட்டு குணம் எப்போ வருதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் அந்த இடத்த நம்ம வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் பார்த்தீங்கன்னா கண், சூரியன் சந்திரன் இந்த ரெண்டு கண்கள் யாருக்கு அழகாக இருக்கிறதோ அவங்க கண்டிப்பாக ரிஷபராசி சம்மந்தப்பட்டவங்க. இவங்க வந்து கண் அழகாக இருக்க கண்ணால் பேசக்கூடியவர்கள், கலைநயம் முக்கியவர்கள். கலைநயம் முக்கியவர்கள் வந்து என்னன்னா கண்ணால் பேசக்கூடியவர்கள் வந்து என்னன்னா இவங்க வந்து ஈஸியாக எல்லாரையும் மயக்கி ஏமாத்துற தன்மை, அவ்வளோதான்.
மயக்கிடுவாங்க.
இது ஏமாத்துற இரட்டைத்தன்மை இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.